தமிழர்களுக்கென்று தனிநாடு இல்லாத போதும் தமிழ்நாடுன்னு பேர் வச்சு தமிழர்கள்லாம் பெருமைப்பட வச்சவர் தான் பேரறிஞர் அண்ணா. இன்றைக்கி வந்து அவரோட நூற்றி பதினேழாவது பிறந்த தினம். அப்படிப்பட்ட அந்த பிறந்த நாளில் வந்து நம்ம அவருடைய பெயரை தாங்கி நிற்கிற அந்த அண்ணா திமுக அதோட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அண்ணா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்து ஐம்பத்தி மூணு வருடமாக வந்து அண்ணாவோட கொள்கைகளை சித்தாந்தங்களை அவர் வழியில் வந்து இந்த கட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பெருமைப்பட்டு புலகாங்கிதம் அடைஞ்சிருக்கார். எப்படி அந்த அண்ணா வந்து கட்சி கொடியில் அந்த ரெட்டை விரலை காட்டுவார், அதில் ஒன்று வந்து மோடி, இன்னொன்று வந்து அமித்ஷா. அவருடைய வழியில் தான் வந்து நம்ம எடப்பாடியார் நடந்துக்கிட்டு இருக்கார். அண்ணா சுட்டி காட்டினது வந்து மா மாநில சுயாட்சி, சுயமரியாதை, அந்நிய மொழி திணிப்பு, ஹிந்தி திணிப்புன்னு சொல்லப்போனால் இந்த திமுக வந்து முதல்ல வந்து வளர்ந்ததுக்கு காரணமே வந்து இந்த ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு தான். இன்றைக்கும் அதுக்கு அந்த வேர் ஊன்றி இருக்குன்னா தமிழ்நாட்டில் வந்து அந்த திராவிடம் வந்து இருக்குன்னா அதுக்கு காரணம் அதுதான். இத்தனையும் வந்து அப்படியே அண்ணாவோட கொள்கைக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற அந்த பிஜேபியோட வந்து கைகோர்த்துக்கிட்டு உல்லாசமாக உலா வந்துக்கிட்டு இருக்கிற நம்ம எடப்பாடியார் அவர் வந்து அண்ணாவின் கொள்கை வழியில் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம் ஐம்பது ஐம்பத்தி மூணு வருஷமாக அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது. உண்மையிலேயே அண்ணா இன்றைக்கெல்லாம் உயிரோடு இருந்திருந்தாருன்னா என்னோடய கொள்கைகளை தாங்கி நீங்கள் நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறத அதை கேட்கும்போது உங்கள் கொள் கை அப்படின்னு சொல்லி உங்கள் கையாலேயே வந்து இதை நான் கேட்குறேன்ல, உங்கள் கையாலேயே என்னை கொன்று போட்டுருங்க அப்படின்னு சொல்லி தமிழோடு அவர் விளையாண்டுருப்பார்.